ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் மூணு மணிக்கு போடுற வந்து மகளே மருமகளே தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து இறந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மருமகளை தான் மகளாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து அவ்வளோ பாசமாக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சின்ன தம்பி அப்படிங்கிற வேலைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ துளசி வந்து தன் புருஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ வைக்கலாம்னு சொல்லி பூ வைக்கிறாங்க. அப்போ தான் கீழே விளக்கில் வந்து புடவையில் அப்படியே தீ பிடிச்சி எரியுது. ஐயோ ஐயோன்னு கத்திட்டு ஓடி வராங்க. சின்ன தம்பி வந்து உடனே காப்பாற்றிடுறாங்க. இன்றைக்கி வந்து காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு கும்ப கும்பலோட எல்லாருமே வராங்க. உறவுக்காரங்க வந்து ஐயோன்னு சொல்லிட்டு புடவையை பிடிச்சி இழுக்கிறான். தனியாக இருக்கான்ல இவன் வந்து தவறாக நடக்க முயற்சி பண்ணுறான் அப்படின்னு மேலே பழிய போடுறாங்க. உடனே அங்கேயிருந்து வந்து ஓங்கி கன்னத்தில் வந்து அடிச்சிட்றாங்க நாச்சியாரம்மா. இதை பார்த்துட்டு துளசி உண்மையை சொல்கிறாங்க. இல்லைம்மா அவன் என்னை காப்பாற்றினான்னு உண்மையை சொல்கிறாங்க. ஐயோ இவனை போய் நம்ம அடிச்சிட்டோமேன்னு வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.